நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருவருடைய மா ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamil. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரா பாருங்க, நல்ல ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துலா ராசி என்பது அதிகமா இருக்கும் இந்த ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இது சரராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசியை துலா ராசியை சொல்றாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா போய் பார்க்கணும், சீக்கிரம் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், நல்லா உழைக்கக்கூடிய திறமை எல்லாமே பாருங்க துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். என்ன விடாம ஒரு விஷயத்த முயற்சி பண்ணுவாங்க, அதான் அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம். நீ என்ன வேணா பேசிட்டு போ, என்னுடைய வேலை என்ன, அதை நான் சிந்து கண்டிப்பா அதை முடிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரிய குணம் கொண்ட ஒரே ராசி துலா ராசி மட்டும்தாங்க.
உழைக்கக்கூடிய ராசிங்கிறாங்க துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் நல்லா பார்த்துக்கணும். ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது. என்னங்க ஆட்சி பெற்ற சுக்கிரன் அற்புதமான யோகங்கிறீங்க? கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே அற்புதமா தான் மாறும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள கண்டிப்பா நல்ல ஒரு வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. துளாராசி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. எப்படி ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இசைக்கலை, நல்ல மனைவி கிடைக்கணும், அழகான மனைவி கிடைக்கணும். மனைவி ஐ மீன் ஆண்களுக்கு மனைவியை காட்டுறது சுக்கிர பகவான் தான். அந்த ஆசையை காட்டுறது சுக்கிர பகவான் தான். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டுத்தொழில் எல்லாமே பாருங்க. இந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஜாதகத்துல நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும். இப்போ ஸ்வீட் கடை வச்சிருக்காரு, பேக்கரி சம்மந்தமாக போடுறாங்கன்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பியூட்டி பார்லர் பார்லரு, இந்த ஃபேன்சி ஸ்டோரு, இந்த அழகு பொருள் என்னெல்லாம் வீட்டுக்கு என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் வாங்குறீங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா இருந்தாவே போதுங்க, எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான், அதனால சொல்றேன். அப்ப அந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சி பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில மாற்றம் இருக்கு. ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா எல்லாமே பார்த்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதாவது இந்த துளாராசியை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. என்ன காரணம் தெரியுங்களா? ஆறாம் இடத்துல சுக்கிரன் போய் மூணு மாசம் போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்படியே யார் ஜாத தசாபுத்தி இல்லையோ, எனக்கு கடனை பார்த்தையும் பகையை பார்த்தையும் எதிரியை பார்த்தையும் வம்பை பார்த்தையும் கோர்ட்டு கேஸை பார்த்தையும் வேலை நிரந்தரமாக கிடைக்கல, கணவன் ஒற்றுமை நல்லா இல்லை, படிப்பு கல்வி மந்தமாக இருந்துச்சு, எனக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை, சகோதர சகோதர பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு எப்போதாங்க நிம்மதி கிடைக்கும்? இந்த சிந்தனைக்கு போனது துளாராசி தாங்க. இதுல யாரு தசாபதி சரியில்லையோ கேட்டீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி தான். வாழ்க்கை நிறைய ஒரு தடையை சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. இனிமே பாருங்க, எல்லாமே பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஃபர்ஸ்ட் இது நாள் வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தாருங்க ஒரு ராசி அதிபதி. இப்போ சொந்த வீட்டில் இருக்கார். அப்போ நல்லது செய்வாரா கெட்ட செய்வாரா? நல்லதானே செய்யணும். அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு செலவு குடும்பத்துல ஒரு சுப செலவு கண்டிப்பா இருக்குது. ஏன் சுப செலவுன்னு சொல்றீங்க? திருமணம் நடக்க போகுது, கன்ஃபார்ம் நடக்க போகுது. எப்படி கன்ஃபார்மா திருமணம் நடக்க போகுது? லாபஸ்தான அதிபதி சாரத்துல இந்த சுக்கிரன் போவார். எது கார்த்திகை சாரத்துல போறாரப்ப கண்டிப்பா திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கி காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகும். எந்த ஒரு தடையும் வராது திருமணத்துல.
அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், <clears throat> திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். இப்ப இப்ப எழுதுங்க அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுத போறீங்க? கண்டிப்பா எழுதுங்க. எட்டாம் தேதிக்குள்ள, உங்களுக்கு ஜூலை மாசம் எட்டாம் தேதிக்குள்ள கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு மட்டும் லக்னத்துல யார் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுதாதீங்க. பார்த்து எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசியல் அரசாங்க வேலை ஒரு தலைமை போகக்கூடிய அமைப்பு கரை நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ஒரு மாறுறது இந்த பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. ஆனா வெளிநாட்டை வேலை பார்க்கணும், ஏதோ ஒரு ப்ரொமோஷன் வெயிட்டா இருக்கு பார்த்துக்குங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏதோ ஒரு துளராசிக்கு பக்கவா வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி வேலை உத்தியோக மாற்றம் ஒரு பக்கவான ஒரு மாற்றம் வருது, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, அதை எடுத்துக்குங்க. வேலை பார்க்குற அதிபதிகள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, ரொம்ப பேருக்கு இந்த பொருளாதார வருமானத்துலையும் நான் கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், மனைவி கிட்ட ஒரு மன வருத்தமும் நிறைய பார்த்துட்டாங்க. துளாராசிக்கு இனிமே பார்க்க மாட்டாங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இனிமேல் பட மாட்டாங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ எல்லாமே பக்காவாக இருக்குது. அதே மாதிரி சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. இப்போ ஏதோ ஒரு சொத்து, அம்மாவோட சொத்தோ அப்பாவோட சொத்து, இந்த சொத்தை பார்த்தா எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், அவ்வளோ வரும்னா அதை கண்டிப்பாக அந்த சுக்கிரபகவான் கொடுப்பார். என்ன காரணம் சொல்லுங்க? திடீர்னு கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடத்துல அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க சுக்கிர பகவான். அதனாலதான் இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகுங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியுதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எதிரிகள் இருக்க மாட்டா, பகைகளை வெல்லக்கூடிய திறமை வரும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா அந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்க போறார். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும் எடுக்கணும்? எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? கண்டிப்பா எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மாணவ பாருங்க சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிக்கலாம் நம்ம தொழில. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்லா பக்க பலமா இருக்காரு. ஆறுல சனியா கண்டிப்பா நல்ல ஒரு தொழில்ல உங்களுக்கு எப்போதுமே சனி நம்ம நட்பு கிரகமா வர்றதுனால தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கு, அப்ப தொழில் கண்டிப்பா பண்ணலாம். தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? எடுங்க, பயங்கரமா அடிச்சிருங்க. செவ்வாய் பதினொன்னுல வந்துட்டார். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் இடத்துல நிற்கிறார். அது இல்லாமல் சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் வெளிநாட்டுல ஏதோ ஒரு லாட்ரி யோகம் பெரிய ஒரு பெரும் தொகை கிடைக்கும் போது பார்த்துங்க. நான் சொன்னேன்ல, திடீர்னு கிடைக்கும்னா லாட்ரி யோகம் தான். இப்போ ஜாதகத்துல தசா புத்திமும் நல்லா இருந்து இப்போ லாட்ரிக்கு அதை தூக்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிடும் பார்த்துக்குங்க. துளாராசி கண்டிப்பா இருக்குது யோகம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றி நல்லா இருக்கும். கணவனை ஒற்றுமை சூப்பராக இருக்கும். லாட்ரி யோகம் கண்டிப்பாக இருக்கும். மெயினாக பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி சூப்பராக இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் சித்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமாக திறமையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த மூணு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்பில்.
எவ்வளோ கஷ்டப்படணுமோ எல்லாமே பட்டுட்டீங்க. இனிமேல் கஷ்டமே வராது. நல்லா பார்த்துக்குங்க. சித்திரத்தில் பிறந்தவங்க ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த சித்திர நட்சத்திரம் தான். இப்போ பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்பில், இனிமேல் கஷ்டம் வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், இப்போ நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பாக வாழக்கூடிய திறமை வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ப ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டுத்தொழில் எல்லாமே லாபம், எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க இந்த சித்திரத்தில் பிறந்தவங்க. அடுத்த சுவாதினத்தில் பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். லைஃப்பில் உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே பயங்கரமான சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் மாற்றம் மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த சுக்கிர பேச்சு பக்கவாக இருக்குங்க. துளாராசி பார்த்துக்காங்க, விட்டுறாதீங்க. நீங்கள் போகக்கூடிய பதையிலுமே சூப்பராக இருக்கும். இனிமேல் சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பாருங்கள், சுவாதீனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகனத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரித்து போகிற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போகிற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நல்லா பார்த்துங்க. விசாகனத்தில் பிறந்தவங்க சுபகாரியம், சுப செலவு, குருவுடைய பார்வையினால வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கடன் அடைக்கிறது, பகையை அடைக்கிறது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, திருமண தடை நீங்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணீங்க சூப்பராக வரும். நகரை வச்சுருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.